இன்றைய தினம் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி காத்துக் கொண்டிருக்கின்றது. ரஃபா பிரதேசத்திலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை பிளவுபடுத்தி அவர்களை வேட்டையாடிய பலஸ்தீனிய போராளிகள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத சிப்பாய்களின் ஆன்மாக்களை பிரித்தெடுப்பதற்காக புதிய வெடிகுண்டை களமிறக்கிய அல்கசாம் படையினர். நரகத்தின் வாயிலை திறந்த அமெரிக்க ஆக்கிரமிப்பும் பிரித்தானிய ஆக்கிரமிப்பும். செங்கடல் பிரதேசத்திலே மீன் பிடிக்கும் அமெரிக்க போர்க்கப்பல்கள். யுத்த நிறுத்த பேச்சுவார்த்தைகளுக்கு புதிய நிபந்தனைகளை விதித்த ஹமாஸ் தரப்பினர். ஹிஸ்புல்லா இராணுவத்துடன் முழுநீள போரொன்றினை ஆரம்பிக்கப் போகும் சிரிப்பு போலீஸ். ரஃபா பிரதேசத்தின் மீதான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இனப்படுகொலை தாக்குதல்கள் அதிகரிக்கப்பட்டதை தொடர்ந்து யெமன் ஹவுதி இராணுவத்தினர் செங்கடல் பிரதேசத்திலும் இந்திய பெருங்கடல் பிரதேசத்திலும் ஏடன் வளைகுடா பிரதேசத்திலும் மத்திய தரைக்கடல் பிரதேசத்திலும் அவர்களுடைய தாக்குதல்களை அதிகப்படுத்தியுள்ளார்கள். குறித்த கடல் பிரதேசங்களினூடாக செல்லக்கூடிய அமெரிக்காவுக்கு சொந்தமான சரக்கு கப்பல்களையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு நிறுவனத்திற்கு சொந்தமான சரக்கு கப்பல்களையும் யெமன் ஹவுதி இராணுவத்தினர் கொத்து கொத்தாக வேட்டையாடி வருகின்றார்கள். இதற்கமைவாக யெமன் ஹவுதி இராணுவத்தினர் கடந்த 5 நாட்களில் மாத்திரம் 12 கப்பல்களை இலக்கு வைத்து தரமான தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். மேலும் அமெரிக்காவினுடைய மிக முக்கியமான 2 MQ-9 ட்ரோன்களையும் சுட்டு வீழ்த்தியுள்ளார்கள். இந்த யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டதிலிருந்து யெமன் ஹவுதி ராணுவத்தினர் மொத்தமாக 129 கப்பல்களை இலக்கு வைத்து தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த 129 கப்பல்களும் சேதமடைந்து முழுமையாக பின்வாங்கியுள்ளன. அது மட்டுமல்லாமல் நூற்றுக்கணக்கான கப்பல்களை முற்றுகையிட்டு பின்வாங்கவும் வைத்துள்ளார்கள். யெமன் ஹவுதி ராணுவத்தின் இந்த தொடர்ச்சியான முற்றுகையினதும் தாக்குதல்களின் விளைவாக இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் பொருளாதாரமே சீர்குலைந்து போயுள்ளது. மேலும் ஐரோப்பிய பொருளாதாரத்திலும் பணவீக்கம் அதிகரித்துள்ளது. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு நிறுவனங்களுடன் தொடர்புகளை வைத்திருக்கக்கூடிய ஐரோப்பிய கப்பல்களும் அமெரிக்க சரக்கு கப்பல்களும் மிகப்பெரிய பொருளாதார சேதத்தினை அனுபவித்து வருகின்றன. அத்தோடு 7 மாதங்களுக்கு முன்பு செங்கடல் பிரதேசத்திலே களமிறங்கிய அமெரிக்காவினுடைய செங்கடல் கூட்டணியானது தற்போது முகவரியற்ற கூட்டணியாக மாறிவிட்டது. மேலும் செங்கடல் பிரதேசத்திலே யெமன் ஹவுதி ராணுவத்தின் தாக்குதலை கட்டுப்படுத்துவதற்காக களமிறக்கப்பட்ட அமெரிக்காவினுடைய போர்க்கப்பல்கள் தற்போது செங்கடல் பிரதேசத்தில் மீன் பிடித்துக் கொண்டிருக்கின்றன. யெமன் ஹவுதி ராணுவத்தின் தாக்குதல்களை தடுத்து நிறுத்த முடியாமல் அமெரிக்காவினுடைய போர்க்கப்பல்களும் அமெரிக்காவினுடைய கடற்படையினரும் செங்கடல் பிரதேசத்திலும் ஏடன் வளைகுடா பிரதேசத்திலும் மீன் பிடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இருப்பினும் இந்த தொழிலையாவது முறையாக செய்வார்களா என்பது கேள்விக்குரிய விடயமே. அத்தோடு செங்கடல் கூட்டணியின் மூலமாகவும் கடற்படையின் மூலமாகவும் யெமன் ஹவுதி ராணுவத்தினை கட்டுப்படுத்த முடியாததன் விளைவாக அமெரிக்காவும் பிரித்தானியாவும் ஒன்றிணைந்து யெமன் மீது வான்வழி தாக்குதல்களையும் ஆரம்பித்திருந்தது. கடந்த 6 மாதத்தில் மாத்திரம் யெமனை இலக்கு வைத்து அமெரிக்காவும் பிரித்தானிய ஆக்கிரமிப்பும் 550க்கும் அதிகமான வான்வழி தாக்குதல்களை மேற்கொண்டிருக்கின்றன. யெமன் ஹவுதி ராணுவத்தின் ஆயுத கிடங்குகளை இலக்கு வைத்து வான்வழி தாக்குதல்களை மேற்கொள்வதாக அமெரிக்காவும் பிரித்தானியாவும் குறிப்பிட்டிருந்தாலும் அதிகளவான தாக்குதல்கள் வெற்றிடங்களை இலக்கு வைத்தே மேற்கொள்ளப்பட்டிருந்தன.
எனவே கடந்த 8 மாதத்திலே அமெரிக்க ஆக்கிரமிப்புக்கும் பிரித்தானிய ஆக்கிரமிப்புக்கும் யமனை கட்டுப்படுத்துவதற்கு முடியவில்லை. இதனால் தற்போது அமெரிக்க ஆக்கிரமிப்பும் பிரித்தானிய ஆக்கிரமிப்பும் யமன் பொதுமக்களை இலக்கு வைத்து தாக்குதல்களை மேற்கொள்வதற்கு ஆரம்பித்துள்ளார்கள். செங்கடல் பிரதேசத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய தோல்வியினை தாங்கிக் கொள்ள முடியாத அமெரிக்காவும் பிரித்தானியாவும் யமன் பொதுமக்களை இலக்கு வைத்து வான்வழி தாக்குதல்களை மேற்கொள்வதற்கு ஆரம்பித்துள்ளார்கள். இதற்கமைவாக மேற்கு யமனின் ஹுதைதா பிரதேசத்தில் இருக்கக்கூடிய வானொலி நிலையத்தினை இலக்கு வைத்து 6க்கும் அதிகமான வான்வழி தாக்குதல்களை மேற்கொண்டிருக்கின்றன. அத்தோடு குறித்த இனப்படுகொலை தாக்குதல் தொடர்பான காணொலிகளும் வெளியாக இருந்தன. அவற்றினை நான் டெலிகிராம் சேனலிலும் பதிவிட்டுள்ளேன். எனவே தற்போது அமெரிக்காவும் பிரித்தானியாவும் யமனை இலக்கு வைத்து இனப்படுகொலை தாக்குதல்களை மேற்கொள்வதற்கு ஆரம்பித்து விட்டார்கள். இவ்வாறு யமன் பொதுமக்களை இலக்கு வைத்து இனப்படுகொலை தாக்குதல்களை மேற்கொண்டால் யமன் செங்கடல் பிரதேசத்திலே அனைத்து தாக்குதல்களையும் நிறுத்திவிடும் என்று நினைத்தே இந்த தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். கடந்த 8 மாத யுத்தத்திலும் அமெரிக்கர்களும் பிரித்தானியர்களும் இன்னும் யமனை பற்றி சரியாக புரிந்து கொள்ளவில்லை. யமன் ஹவுதி ராணுவத்தின் உறுதியையும் அவர்களுடைய திறன்களையும் அமெரிக்கர்களும் பிரித்தானியர்களும் புரிந்து கொள்ளவில்லை. தேவையில்லாமல் யமன் மக்களை இலக்கு வைத்து இனப்படுகொலை தாக்குதல்களை மேற்கொண்டு யமன் ஹவுதி ராணுவத்தினுடைய சீற்றத்தினை அதிகரித்து விட்டார்கள். தற்போது ஒட்டுமொத்த யமனும் சீற்றத்தினால் கொந்தளித்துக் கொண்டிருக்கின்றது. யமன் அன்சாருல்லாவினுடைய அரசியல் பணியாக குழு உறுப்பினர் அலி அல் ஹக்கூம் அவர்கள் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அமெரிக்காவும் பிரித்தானியாவும் மேற்கொண்ட இந்த இனப்படுகொலை தாக்குதலுக்கான விளைவுகளை சந்திப்பதற்கு தயாராக வேண்டும். மேலும் இந்த தாக்குதலுக்கான விளைவுகளை தாங்கிக் கொள்வதற்கும் அவர்கள் தயாராக வேண்டும். இந்த இனப்படுகொலை தாக்குதலுக்கு நாங்கள் வலுக்கட்டாயமாக பதிலளிப்போம். மேலும் நாங்கள் மோதலின் விரிவாக்கத்தையும் அதிகரிக்கப் போகின்றோம். எங்களுடைய பதிலடி அமெரிக்காவுக்கும் பிரித்தானியாவுக்கும் ஒரு வேதனை மிகுந்த பதிலடியாகவே இருக்கப் போகின்றது. மேலும் யமன் ஒருபொழுதும் அமெரிக்க ஆக்கிரமிப்புக்கும் பிரித்தானிய ஆக்கிரமிப்புக்கும் அடிபணியாது. அமெரிக்கர்களும் பிரித்தானியர்களும் நரகத்தினுடைய வாயிலை அவர்களே திறந்து கொண்டார்கள். எனவே நாங்கள் தற்போது அவர்களுக்கு நரகத்தினை காண்பிப்பதற்கு தயாராகி வருகின்றோம் என குறிப்பிட்டுள்ளார். அதே போன்று யமன் அன்சாருல்லாவினுடைய ஊடக துணைத் தலைவர் அல் மாயாதீன் ஊடகத்திடம் இவ்வாறு தெரிவித்துள்ளார். முழு உலகமும் ஒன்றிணைந்து யமன் மீது அனைத்து விதமான ஆயுதங்களை வாரி இறைத்தாலும் நாங்கள் காசாவையும் பலஸ்தீனிய மக்களையும் ஒருபொழுதும் விற்றுக் கொடுக்க மாட்டோம். ஒட்டுமொத்த சர்வதேசமும் ஒன்றிணைந்து யமன் மீது வெடிகுண்டுகளை வீசினாலும் நாங்கள் காசாவையும் பலஸ்தீனிய மக்களையும் ஒருபொழுதும் விற்றுக் கொடுக்க மாட்டோம். காசாவிலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புடைய இனப்படுகொலை தாக்குதல்களும் முற்றுகைகளும் நிறுத்தப்படும் வரை எங்களுடைய வீரியமான தாக்குதல்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கும். மேலும் அமெரிக்காவுக்கும் பிரித்தானியாவுக்குமான பதிலடி தற்போது தயாரிக்கப்பட்டு வருகின்றது. இந்த பதிலடியின் மூலமாக அமெரிக்காவும் பிரித்தானிய ஆக்கிரமிப்பும் மிகப்பெரிய வேதனையை அனுபவிக்கப் போகின்றார்கள் என அவர்கள் மாயாதீன் ஊடகத்திடம் தெரிவித்துள்ளார். இவ்வளவு நாளாக வெற்றிடங்களை இலக்கு வைத்து வான்வழி தாக்குதலை மேற்கொண்ட அமெரிக்காவும் பிரித்தானியாவும் தற்போது யமன் மக்களை இலக்கு வைத்து வான்வழி தாக்குதலை மேற்கொண்டு மிகப்பெரிய தவறை செய்துவிட்டார்கள். யமன் ஹவுதி ராணுவத்தின் திறன்களையும் வீரியத்தையும் புரிந்து கொள்ளாத அமெரிக்காவும் பிரித்தானியாவும் ஒரு மிகப்பெரிய பிழையை செய்துவிட்டார்கள். இனி இவர்கள் யமன் ஹவுதி ராணுவத்தின் அடுத்த கட்ட ருத்ர தாண்டவ தாக்குதல்களையும் அனுபவிக்கப் போகின்றார்கள். ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலின் மேற்கு கலிலி மேல்கலிலி பிரதேசத்தில் இருக்கக்கூடிய சிப்பாய்கள் இராணுவ உடைகளை தற்போது அணிவதில்லை. அவர்கள் இஸ்ரேலிய இராணுவத்தின் உடைகளையே மறந்துவிட்டார்கள். குறித்த பிரதேசங்களிலே அவர்கள் இராணுவ உடையில் இருந்தால் ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் அவர்களை அழித்து விடுகின்றார்கள். இதனால் அதிகளவான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் இராணுவ உடைகளை அணிவதே இல்லை. சாதாரண பொதுமக்களுடைய உடைகளை அணிந்தே வீடுகளுக்குள் பதுங்கி இருக்கின்றார்கள் என இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினுடைய மாரி ஊடகமானது செய்திகளை வெளியிட்டுள்ளது. இப்படியான நிலைமையில் ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலின் பயங்கரவாத இராணுவ தளபதி ஒரு அறிவித்தல் ஒன்றையும் வெளியிட்டுள்ளார். அதாவது வருகின்ற செப்டம்பர் 1ஆம் தேதிக்கு பிறகு ஹிஸ்புல்லா இராணுவத்துடன் முழுநீள போரொன்றினை ஆரம்பிக்கப் போவதாகவும் லெபனானுடன் முழுநீள போரொன்றினை ஆரம்பிக்கப் போவதாகவும் குறித்த அறிவித்தலில் தெரிவித்துள்ளார். ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலின் பயங்கரவாத தளபதியின் குறித்த அறிவித்தலை தொடர்ந்து வடக்கு இஸ்ரேலிலே இருக்கக்கூடிய நிலத்திருடர்கள் கோபமடைந்துள்ளார்கள். அதே நேரம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவத்தின் குறித்த அறிவித்தலை நினைத்தால் சிரிப்பும் வருகின்றது. இந்த வருட ஆரம்பத்தில், அதாவது ஜனவரி மாதம் 15ஆம் தேதி இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை இராணுவம் ஹிஸ்புல்லா இராணுவத்துடன் முழுநீள போரொன்றினை ஆரம்பிக்கப் போவதாக அறிவித்திருந்தது. இதைத் தொடர்ந்து கடந்த ஏப்ரல் மாதத்தில் ஹிஸ்புல்லா இராணுவத்துடன் முழுநீள போரொன்றினை ஆரம்பிக்கப் போவதாக தெரிவித்திருந்தார்கள். தற்போது மீண்டும் செப்டம்பர் 1ஆம் தேதி ஹிஸ்புல்லா இராணுவத்துடன் முழுநீள போரொன்றினை ஆரம்பிக்கப் போவதாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் அறிவித்துள்ளது. எனவே வருகின்ற செப்டம்பர் 1ஆம் தேதி இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத கோழை இராணுவம் ஹிஸ்புல்லா இராணுவத்துடன் முழுநீள போரொன்றினை ஆரம்பிக்குமா என்பதனை நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்து ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலிலே தொடர்ச்சியான வீரியமான தரமான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். கடந்த 48 மணித்தியாலங்களுக்குள் மாத்திரம் ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் 16 தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இதற்கமைவாக 6 இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவ தளங்களை இலக்கு வைத்து அதிரடியான புர்கான் ஏவுகணை தாக்குதல்களையும் கவச எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். அதே போன்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் மிக முக்கியமான ட்ரோன்களில் ஒன்றான ஹெர்மஸ் 900 என்கின்ற ட்ரோனையும் சுட்டு வீழ்த்தியுள்ளார்கள். அத்தோடு நிலத்திருடர்களுடைய வீடுகளில் பதுங்கியிருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை இலக்கு வைத்து கவச எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல்களையும் புர்கான் ஏவுகணை தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலினால் 4 நிலத்திருடர்களுடைய வீடுகள் தரைமட்டமாக்கப்பட்டு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் கொல்லப்பட்டும் படுகாயமும் அடைந்துள்ளார்கள். அதே போன்று சுட்லா வனப்பிரதேசத்தில் பதுங்கியிருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை இலக்கு வைத்து புர்கான் ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். கடந்த 48 மணித்தியாலங்களுக்குள் மாத்திரம் ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் மேற்கொண்ட தரமான தாக்குதலின் விளைவாக 15க்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் அழிக்கப்பட்டும் படுகாயமும் அடைந்துள்ளார்கள். அதே போன்று ஹிஸ்புல்லா இராணுவத்தினர் கிரியேச்சமோனா, மர்கலிட், மெச்சுலா மற்றும் அவிவிம் ஆகிய பிரதேசங்களை இலக்கு வைத்தும் குறித்த பிரதேசங்களில் இருக்கக்கூடிய நிலத்திருடர்களுடைய வீடுகளையும் குடியிருப்பு கட்டிடங்களையும் இலக்கு வைத்தும் 20க்கும் அதிகமான ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலினாலும் குறித்த நிலத்திருடர்களுடைய பேய் வீடுகள் தரைமட்டமாக்கப்பட்டுள்ளன. அடுத்து கடந்த 48 மணித்தியாலங்களுக்குள் வெஸ்ட் பேங்க் பிரதேசத்திலும் உச்சக்கட்ட தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. ஜெனின் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அல்கசாம் படையினரும் அல்-அக்ஸா படையினரும் அல் குதுஸ் படையினரும் ஒன்றிணைந்து கடந்த 48 மணித்தியாலங்களுக்குள் 21 தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். மேலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் நேரடி துப்பாக்கிச்சூடு தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். 5 இஸ்ரேலிய போர் வாகனங்களையும் 2 புல்டோசர் வண்டிகளையும் வெடிகுண்டு தாக்குதலின் மூலமாக சிதைத்துள்ளார்கள். மேலும் இந்த தாக்குதலினால் பல இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் கொல்லப்பட்டும் படுகாயமும் அடைந்துள்ளார்கள். அதே நேரம் ஒரு பலஸ்தீனிய போராளி ஜெனின் பிரதேசத்திலே வீரமரணம் அடைந்துள்ளார். அடுத்து டூபாஸ் பிரதேசத்திலும் நப்லஸ் பிரதேசத்திலும் கடந்த 48 மணித்தியாலங்களுக்குள் 12 தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இந்த தாக்குதலில் 3 போர் வாகனங்களும் ஒரு புல்டோசர் வண்டியும் சிதைக்கப்பட்டுள்ளன. மேலும் குறித்த தாக்குதல்கள் தொடர்பான காணொலிகளும் வெளியாகியுள்ளன. அவற்றினை நான் டெலிகிராம் சேனலிலும் பதிவிடுகின்றேன். அத்தோடு இன்று மாலையிலிருந்தும் ஜெனின் பிரதேசத்திலும் ஏனைய பிரதேசங்களிலும் முக்கியமான மோதல்கள் நடைபெற்று வருகின்றது என்பதும் குறிப்பிடத்தக்க விடயமாகும்.
யுத்த நிறுத்த பேச்சுவார்த்தைகள் தொடர்பாக சில முக்கியமான விடயங்கள் வெளியாகியுள்ளன. கடந்த ஒரு வாரமாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பும் அமெரிக்க ஆக்கிரமிப்புடைய தலைமைகளும் யுத்த நிறுத்த பேச்சுவார்த்தைகளை மீள ஆரம்பித்திருந்தார்கள். இதற்கமைவாக CIA உளவு பிரிவினுடைய தலைவரும் மொசாட் உளவு பிரிவினுடைய தலைவரும் ஒன்றிணைந்து சில கலந்துரையாடல்களையும் மேற்கொண்டிருந்தார்கள். இந்த கலந்துரையாடல்களின் விளைவாக தற்போது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஒரு புதிய முன்மொழிவையும் முன்வைத்துள்ளது. நேற்றைய தினம் குறித்த முன்மொழிவினை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மத்தியஸ்தர்களிடம் ஒப்படைத்துள்ளது. இவ்வாறு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு புதிய முன்மொழிவு ஒன்றை முன்வைத்ததற்கு பிறகு ஹமாஸ் தரப்பினர் அவர்களுடைய புதிய நிபந்தனைகளையும் அறிவித்துள்ளார்கள். இதற்கமைவாக ஹமாஸினுடைய அரசியல் பணியகத்தின் தலைவர் தாஹர் அல் நோனே அவர்கள் அல் ஜசீரா ஊடகத்திடம் இவ்வாறு தெரிவித்துள்ளார். கடந்த மே மாதம் 6ஆம் தேதி மத்தியஸ்தர்களினால் முன்வைக்கப்பட்ட ஒப்பந்தத்திற்கு ஹமாஸ் தரப்பினர் பதிலை வழங்கி சம்மதத்தையும் தெரிவித்துள்ளார்கள். அதே நேரம் நெட்டன்யாஹூ சம்மதம் தெரிவித்த குறித்த ஒப்பந்தத்தினை முழுமையாக மறுத்து ஆக்கிரமிப்பை தொடர்ந்தார். எனவே இதற்கு பிறகு நாங்கள் வழமையான பேச்சுவார்த்தைகளை மேற்கொள்ளப் போவதில்லை. அதே போன்று நாங்கள் தற்போது இந்த பேச்சுவார்த்தைகளை மேற்கொள்வதற்கும் பேச்சுவார்த்தைகளை ஆரம்பிப்பதற்கும் ஒரு புதிய நிபந்தனை ஒன்றையும் முன்வைத்திருக்கின்றோம். அதாவது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு காசாவிலே அனைத்து விதமான இனப்படுகொலை தாக்குதல்களையும் முழுமையாக நிறுத்தினால் மாத்திரம்தான் நாங்கள் இந்த பேச்சுவார்த்தைகளை ஆரம்பிப்போம். காசாவில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் தாக்குதல்கள் முழுமையாக நிறுத்தப்படும் வரை எந்தவிதமான பேச்சுவார்த்தைகளும் மேற்கொள்ளப்பட மாட்டாது. இதுதான் எங்களுடைய புதிய நிபந்தனையாகவும் இருக்கப் போகின்றது. அத்தோடு அமெரிக்கா இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் குற்றச் செயல்களுக்கு இராஜதந்திர ரீதியாகவும் சட்டப்பூர்வமாகவும் எல்லா விதமான பாதுகாப்பையும் வழங்கி வருகின்றது. பலஸ்தீனிய அரசை ஐரோப்பிய நாடுகள் அங்கீகரிப்பது எதிர்ப்பின் பலம் பெறும் உறுதிப்பாட்டிற்கான ஒரு மிகப்பெரிய சாதனையாகும். காசாவின் யுத்த களத்திலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மிகப்பெரிய தோல்வியை சந்தித்து வருகின்றது. அரசியல் ரீதியாகவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு மிகப்பெரிய தோல்வியை சந்தித்து வருகின்றது. எனவே இப்படியான நிலைமையில் இதற்கு பிறகு நாங்கள் பேச்சுவார்த்தைகளை மேற்கொள்வதற்கு தயாராக இல்லை. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு காசாவிலே முழுமையான தாக்குதல்களை நிறுத்துமாக இருந்தால் மாத்திரம்தான் எங்களுடைய பேச்சுவார்த்தைகளை நாங்கள் ஆரம்பிப்போம் என்றும் அவர் அல் ஜசீரா ஊடகத்திடம் தெரிவித்துள்ளார். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத இராணுவம் தெற்கு ரஃபாவினுடைய அல் அவுதா பள்ளிவாயலுக்கு அருகாமையில் இருந்து பிலடெல்பியா எல்லையினூடாக செல்லக்கூடிய சிறிய பாதையினூடாக ஊடுருவி ரஃபாவின் மேற்கு பிரதேசமான தாலல் சுல்தானினுடைய தெற்கு பிரதேசத்தை அடைந்துள்ளது. குறித்த வரைபடத்திற்கு அமைவாக இலக்கம் 1 நிலை கொண்டிருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை இராணுவம் இலக்கம் 2 காண்பிக்கப்பட்டிருக்கக்கூடிய சிறிய பாதையினூடாக ஊடுருவி இலக்கம் 3 அடைந்துள்ளது. இலக்கம் 2 குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய சிறிய பாதையானது எகிப்து எல்லையுடன் செல்லக்கூடிய சிறிய பாதையாகும். ஆரம்பத்தில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் குறித்த பாதையின் வழியாக ரோபோக்களை களமிறக்கியிருந்தது. மேலும் தொலை இயக்கிகள் மூலமாக கட்டுப்படுத்தக்கூடிய போர்த்தாங்கி வாகனங்களையும் களமிறக்கியிருந்தது. இந்த சந்தர்ப்பத்தில் பலஸ்தீனிய போராளிகள் எந்தவிதமான தாக்குதல்களையும் மேற்கொள்ளவில்லை. இதைத் தொடர்ந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் விசேட படைக்குழுக்கள் இலக்கம் 1 குறித்த பாதையினூடாக இலக்கம் 3 அடைந்தார்கள். இதன் போதும் பலஸ்தீனிய போராளிகள் எந்தவிதமான தாக்குதல்களையும் மேற்கொள்ளவில்லை. இவ்வாறு விசேட சிப்பாய் படைக்குழுக்கள் தாலல் சுல்தானுடைய தெற்கு பிரதேசமான இலக்கம் 3 பிரதேசத்தினை அடைந்ததும் பலஸ்தீனிய போராளிகள் இவர்களை சுற்றி வளைத்து தாக்குதல்களை மேற்கொள்வதற்கு ஆரம்பித்தார்கள். மேலும் பலஸ்தீனிய போராளிகள் இலக்கம் 1க்கும் 3க்கும் இடைப்பட்ட பிரதேசத்தில் இருக்கக்கூடிய பாதையையும் முழுமையாக முற்றுகையிட்டு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய் படைகளை பிளவுபடுத்தி தரமான வீரியமான தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தார்கள். அதாவது சுருக்கமாக குறிப்பிடுவதாக இருந்தால் இலக்கம் 1 பிரதேசத்திலே 2 இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு படை பிரிவுகள் நிலைநிறுத்தப்பட்டிருந்தன.
இதிலே ஒரு படையினர் இலக்கம் 3 பிரதேசத்தை அடைந்ததற்கு பிறகு இந்த படைகளுக்கிடையிலான தொடர்பினை பிளவுபடுத்தி பலஸ்தீனிய போராளிகள் தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இதற்கமைவாக தாலல் சுல்தான் தெற்கு பிரதேசத்திலே அதிரடியாக களமிறங்கி அல்கசாம் படையினரும் அல் குதுஸ் படையினரும் அல் அக்ஸா படையினரும் ஒன்றிணைந்து கூட்டு தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இதன் ஆரம்பமாக குறித்த பிரதேசத்திலே நிலை கொண்டிருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களையும் போர்த்தாங்கி வாகனங்களையும் இலக்கு வைத்து அதிரடியான ஏவுகணை தாக்குதல்களையும் மோட்டார் குண்டு தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். இதைத் தொடர்ந்து அல் கசாம் படையினர் கெரில்லா போர் முறையை பயன்படுத்தி குறித்த பிரதேசத்திலே நிலை கொண்டிருந்த 2 மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களை கொத்தாக அளித்துள்ளார்கள். அதே போன்று அல் குதுஸ் படையினர் ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும் ஒரு புல்டோசர் வண்டியையும் அளித்துள்ளார்கள். மேலும் அல் அக்ஸா படையினரும் கெரில்லா போர் முறையை பயன்படுத்தி ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும் அளித்துள்ளார்கள். மேலும் 3 படைகளும் ஒன்றிணைந்து குறித்த போர் வாகனங்களுடன் வந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை கொத்து கொத்தாக வேட்டையாடியுள்ளார்கள். இவ்வாறு தாலல் சுல்தானின் தெற்கு பிரதேசத்திலே அல்கசாம் படையினரும் அல் குதுஸ் படையினரும் அல் அக்ஸா படையினரும் ஒன்றிணைந்து கூட்டு தாக்குதல் ஒன்றை மேற்கொண்டிருக்கக்கூடிய சந்தர்ப்பத்திலேயே அல் கசாமினுடைய இன்னும் ஒரு படையினர் அல் அவுதா பிரதேசத்திலே தாக்குதல்களை ஆரம்பித்திருந்தார்கள். மேலும் அல் கசாம் படையுடன் அல் குதுஸ் படையினரும் ஒன்றிணைந்து கூட்டு தாக்குதலையும் மேற்கொண்டுள்ளார்கள். இவ்வாறு மேற்கொள்ளப்பட்ட கூட்டு தாக்குதலில் 2 மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்கள் கொத்தாக அளிக்கப்பட்டுள்ளன. மேலும் குறித்த பிரதேசத்திலே கட்டிடம் ஒன்றில் தங்கியிருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை இலக்கு வைத்து டிபிஜி ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலில் பல சிப்பாய்கள் கொல்லப்பட்டும் படுகாயமும் அடைந்துள்ளார்கள். அடுத்து அதிரடியாக களமிறங்கிய அல் அக்ஸா படையினர் அல் ஷவுகா பிரதேசத்திலே RPG ஏவுகணை மூலமாக ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும், அல் டனூர் பிரதேசத்தில் ஆசிப் வெடிகுண்டை களமிறக்கி 2 மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும், அல் ஜனீனா பிரதேசத்தில் RPG ஏவுகணையினை பயன்படுத்தி ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும் அளித்துள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை இலக்கு வைத்து மோட்டார் குண்டு தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். அடுத்து முஜாஹிதீன் படையினர் சலாதீன் கேட் பிரதேசத்திலே அதிரடியாக களமிறங்கி RPG 85 கவச எதிர்ப்பு ஏவுகணைகளை களமிறக்கி 2 மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களை அளித்துள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்திலே கட்டிடம் ஒன்றில் தங்கியிருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை இலக்கு வைத்து டிபிஜி ஏவுகணை தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். அடுத்து ஒமர் அல் காசிம் படையினர் அல் நஜ்ஜார் வைத்தியசாலை கருகாமையில் ஒரு தரமான பொறியொன்றை வைத்துள்ளார்கள். இந்த பொறியிலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் பொறியியல் துறை படையொன்று வசமாக சிக்கியுள்ளது. இந்த சந்தர்ப்பத்தில் குறித்த பொறியானது வெடிக்கச் செய்யப்பட்டு அவர்கள் கொத்து கொத்தாக வேட்டையாடப்பட்டுள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்தில் ஒமர் அல் காசிம் படையினர் 2 புல்டோசர் வண்டிகளையும் அளித்துள்ளார்கள். அதே போன்று சலாதீன் படையினர் தாபத் ஜாரி பிரதேசத்திலே களமிறங்கி இயந்திர துப்பாக்கிச் சூட்டு தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். குறித்த பிரதேசத்திலே இயந்திர துப்பாக்கிச் சூட்டு தாக்குதலின் மூலமாக 5 இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களையும் பூஜ்ய தூரத்தில் அளித்துள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்தில் சலாதீன் படையினர் கவச எதிர்ப்பு ஏவுகணையினை பயன்படுத்தி ஒரு ட்ரூப்ஸ் கேரியர் வண்டியையும் அளித்துள்ளார்கள். அடுத்து அல்கசாம் படையினர் அல் ஷவுகா பிரதேசத்திலே தந்தம் ஷெலினையும் யாசின் ஏவுகணையையும் பயன்படுத்தி 2 மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களை அளித்துள்ளார்கள். இதைத் தொடர்ந்து அல் டனூர் பிரதேசத்திலே நிலை கொண்டிருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களின் ஆன்மாக்களை கொத்து கொத்தாக வேட்டையாடுவதற்காக அல் கசாம் படையினர் புதிய வெடிகுண்டையும் களமிறக்கி இருந்தார்கள். கஃபாஸ் என்கின்ற புதிய ஆள் எதிர்ப்பு வெடிகுண்டை தான் களமிறக்கி இருந்தார்கள். இதற்கமைவாக அல் டனூர் பிரதேசத்திலே கஃபாஸ் வெடிகுண்டை களமிறக்கி 5 இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை கொத்தாக அளித்துள்ளார்கள்.
இந்த தாக்குதலை தொடர்ந்து அல் ஷவுகா பிரதேசத்தில் அல் கசாம் படையினர் கஃபாஸ் வெடிகுண்டை பயன்படுத்தி 3 இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களையும் கொத்தாக அளித்துள்ளார்கள். அடுத்து அல் குதுஸ் படையினர் யப்னா முகாமுக்கு அருகாமையில் ஊடுருவி சென்று கொண்டிருந்த 3 மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களையும் கெரில்லா போர் முறையின் மூலமாக ஷவாஸ் வெடிகுண்டை பயன்படுத்தி வெடிக்கச் செய்துள்ளார்கள். 3 மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களும் அதற்குள்ளே இருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் கொத்தாக வெடித்து சிதறியுள்ளார்கள். அதேபோன்று அல் கசாம் படையினர் ஜபர் சந்தியில் 2 ட்ரூப்ஸ் கரியர் வாகனங்களையும் அளித்துள்ளார்கள். ஷவாஸ் வெடிகுண்டை பயன்படுத்திய இந்த 2 ட்ரூப்ஸ் கரியர் வாகனங்களையும் வெடிக்கச் செய்துள்ளார்கள். மேலும் குறித்த ட்ரூப்ஸ் கரியர் வாகனங்கள் இரண்டும் முழுமையாக தீப்பற்றி எறிந்துள்ளன. அதற்குள்ளே இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் முழுமையாக தீக்கரையாக்கப்பட்டுள்ளார்கள். நேற்றைக்கு முன்தினத்திலிருந்து இன்று காலை வரை ஜபலியா பிரதேசத்தில் பலஸ்தீனிய போராளிகள் உக்கிரமான வீரியமான தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தார்கள். இதற்கமைவாக அல்கசாம் படையினர் ஜபலியா முகாமிற்கு அருகாமையில் 4 மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களையும் 3 புல்டோசர் வண்டிகளையும் அளித்திருந்தார்கள். மேலும் ஜபலியா பிளாக் 2 பிரதேசத்தில் ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும் அளித்திருந்தார்கள். அதேபோன்று அல் சப்ரா பிரதேசத்திலே கட்டிடம் ஒன்றில் பதுங்கியிருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை இலக்கு வைத்து டிபிஜி ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலில் குறித்த கட்டிடத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் கொத்தாக வெடித்து சிதறியுள்ளார்கள். அடுத்து அல்கசாம் படையினர் பெய்ட்லாஹியா பிரதேசத்தில் 3 மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களை அளித்துள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை இலக்கு வைத்து மோட்டார் குண்டு தாக்குதல்களையும் இயந்திர துப்பாக்கிச் சூட்டு தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். அதேபோன்று அல் குதுஸ் படையினர் ஜபலியா முகாமிட் கர்ஹாமையில் 2 மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களையும் பெய்ட்லாஹியா பிரதேசத்தில் ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும் ஒரு புல்டோசர் வண்டியையும் அளித்துள்ளார்கள். மேலும் அல் சப்ரா பிரதேசத்தில் ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும் அளித்துள்ளார்கள். அடுத்து அல் அக்ஸா படையினரும் முஜாஹிதீன் படையினரும் ஒன்றிணைந்து கூட்டு தாக்குதல் ஒன்றை மேற்கொண்டுள்ளார்கள். ஜபலியா முகாமிட் கர்ஹாமில் இருக்கக்கூடிய 2 மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களை கவச எதிர்ப்பு ஏவுகணை மூலமாக வெடிக்கச் செய்துள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்திலே இயந்திர துப்பாக்கிச் சூட்டு தாக்குதல்களை மேற்கொண்டு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களுடன் நேரடியாக மோதியுள்ளார்கள். இந்த தாக்குதலிலும் பல இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் கொத்து கொத்தாக அளிக்கப்பட்டுள்ளார்கள். அதே போன்று அபு அலி முஸ்தபா படையினர் ஜபலியா முகாமிட் கர்ஹாமையில் ஒரு மெர்காவா போர் தாங்கி வாகனத்தை அளித்துள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்திலே தொடர்ச்சியான மோட்டார் குண்டு தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். எனவே கடந்த 20 நாட்களாக ஜபலியா பிரதேசத்திலே பலஸ்தீனிய போராளிகள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களையும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் போர்த்தாங்கி வாகனங்களையும் கொத்து கொத்தாக வேட்டையாடி வருகின்றார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத ஆண்மையில்லாத கோழை இராணுவம் எதிர்பார்த்திருக்காத பல்வேறுபட்ட தாக்குதல்களை பலஸ்தீனிய போராளிகள் ஜபலியா பிரதேசத்தில் மேற்கொண்டிருந்தார்கள். இவ்வாறு கடந்த 20 நாட்களாக பலஸ்தீனிய போராளிகள் தரமான வீரியமான தாக்குதலை மேற்கொண்டதன் விளைவாக இன்று காலை ஜபலியா பிரதேசத்திலிருந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை இராணுவம் தெரித்து ஓடியுள்ளது. அவர்களுடைய ஆடைகளையும் துணிகளையும் பொருட்களையும் கட்டிக்கொண்டு ஜபலியா பிரதேசத்திலிருந்து விரண்டோடியுள்ளது. அவர்களுடைய உயிர்களையும் ஆன்மாக்களையும் பாதுகாத்துக் கொள்வதற்காக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் விரண்டோடியுள்ளார்கள். அதாவது இன்று காலை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத கோழை இராணுவம் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் மொத்த படைகளையும் ஜபலியா பிரதேசத்திலிருந்து முழுமையாக மீள பெற்றுள்ளது. ஜபலியா பிரதேசத்தில் மாத்திரமல்லாமல் பெய்ட்லாஹியா பிரதேசத்திலும் பெய்ட் ஹனூன் பிரதேசத்திலும் நிலை கொண்டிருந்த ஒட்டுமொத்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் ஆண்மையில்லாத கோழை இராணுவ சிப்பாய்களும் முழுமையாக வெளியேற்றப்பட்டுள்ளார்கள். பலஸ்தீனிய போராளிகளுடன் மோத முடியாத ஆண்மையிழந்த கோழை இராணுவம் தப்பி பிழைத்து விட்டோம் என்று விரண்டோடியுள்ளது. உண்மையிலேயே இந்த செய்தியானது மகிழ்ச்சியான செய்தியாகும். 20 நாட்களாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் எவ்வளவு முயற்சி செய்தும் ஜபலியா முகாமிற்குள்ளே அவர்களால் முன்னேற முடியவில்லை. மேலும் ஜபலியா பிரதேசத்திலே அவர்களால் நிலைத்திருக்கவும் முடியவில்லை.
அத்தோடு இந்த 20 நாட்களில் பலஸ்தீனிய போராளிகள் எண்ணற்ற சாகசங்களை மேற்கொண்டு விட்டார்கள். ஒவ்வொரு நாளும் நூற்றுக்கணக்கான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை படுகொலை செய்துள்ளார்கள். நூற்றுக்கணக்கான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை வைத்தியசாலைகளுக்கு ஊனமுற்றவர்களாக அனுப்பியுள்ளார்கள். கிட்டத்தட்ட இந்த 20 நாட்களில் மாத்திரம் ஜபலியா பிரதேசத்திலே 250க்கும் அதிகமான போர் வாகனங்கள் அளிக்கப்பட்டுள்ளன. 1200க்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களுடைய உயிர்கள் பறிக்கப்பட்டுள்ளன. மேலும் 2000க்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் கைகளையும் கால்களையும் இழந்து ஊனமுற்றவர்களாக வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். அத்தோடு கடந்த 20 நாட்களுக்குள் ஜபலியா பிரதேசத்திலே 16 இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் பணைய கைதிகளாக பிடிக்கப்பட்டுள்ளார்கள் என்பது மிக முக்கியமான விடயமாகும். எனவே தற்போது ஜபலியா பிரதேசத்திலிருந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத ஆண்மையில்லாத கோழை இராணுவம் முழுமையாக விரண்டோடிவிட்டது. இதைத் தொடர்ந்து குறித்த பிரதேசத்திலே பலஸ்தீனிய மக்கள் நுழைந்திருக்கக்கூடிய காணொலிகளும் வெளியாகியுள்ளன. அவற்றினையும் நான் டெலிகிராம் சேனலில் பதிவிடுகின்றேன். அடுத்து கடந்த 48 மணித்தியாலங்களுக்குள் பலஸ்தீனிய போராளிகள் மேற்கொண்ட தாக்குதலின் விளைவாக வடக்கு gaza பிரதேசத்திலும் ரஃபா பிரதேசத்திலும் 33 மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களும் 7 புல்டோசர் வண்டிகளும் 3 ட்ரூப்ஸ் கரியர் வாகனங்களும் அளிக்கப்பட்டுள்ளன. 50க்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் கொத்து கொத்தாக வேட்டையாடப்பட்டுள்ளார்கள். 30க்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் ஊனமுற்றவர்களாக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். எனவே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத ஆண்மையில்லாத கோழை இராணுவம் ஜபலியா பிரதேசத்திலிருந்து விரண்டோடிய மகிழ்ச்சியான செய்தியோடு இன்றைய காணொலியை நிறைவு செய்கின்றேன். அத்தோடு தொடர்ந்தும் என்னுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.